Hi guys, welcome to Thangamana Veedu. நான் உங்கள் எஸ்என். நாம் இந்த வீடியோவில் ஒரு அருமையான லோ பட்ஜெட் ஹவுஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வீட்டோட சைடில் இருக்கிற அந்த லேண்டும் சேல்ஸ் தான் இருக்குங்க. இந்த வீடும் அந்த லேண்டும் சேர்த்து சேல் பண்ணுறாங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி லேக்ஸுங்க. லேண்டோட சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க. நெகோசியபிள் தாங்க. மொத்தமாக லேண்டும் இந்த வீட்டோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட் லேண்டு இடங்க. இந்த வீடு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்றே முக்கால் சென்ட் பக்கத்தில் வருங்க. இது வந்து தெற்கு பார்த்த சைட்டில் உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. பார்க்கிங் ஏரியா நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஃப்ளோரிங்க்கு சைடில் வர வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி செமையாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஒரு ஹை குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணி இந்த பில்டிங்கை கட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஊருக்குள்ளே நம்மளுக்கு தேவைப்படும் வேணுன்றவங்களுக்கு இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. அவுட் சைடில் ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்தியன் ஸ்டைலில் ரெடி பண்ணி ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது மெயின் டோருங்க. ஸ்டெப்ஸுக்கு கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. டீக்குட்டில் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு அருமையான லிவிங் ஹாலுங்க. காம்பேக்டான ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாஸுக்கு வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பூஜா கேபினட்டும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண ஒரு பூஜா கேபினட்டும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஹாலில் ஒரு அட்டாச்சு டைல் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. காமனாக ஆக்சஸ் பண்ணுறதுக்காக லிவிங் ஹால்லேயே ஒரு அட்டாச்சு டைல் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம்லேயும் ஃப்ளோர்லையும் வால்லையும் டைல்ஸ் ஒர்க் பண்ணி செம்மையாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியாங்க. நல்ல ஸ்பேசியஸான கிச்சன் ஏரியா ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக லாஃப்ட் ஏரியாவும் கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் பண்ணி நீட்டாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த கிச்சனை. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட பெட்ரூம்ங்க. நல்லா காம்பேக்டான பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ரெண்டு யூபிவிசி விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு டைல்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. லாஃப்ட் ஏரியாவும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் ஒரு அட்டாச்சு டைல் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை வெஸ்டர்ன் ஸ்டைலில் ரெடி பண்ணி ஃப்ளோரிங்க்கும் வாலுக்கும் எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி நீட்டாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பக்கத்தில் இருக்கிற லேண்டோடு சேர்த்து சேல் பண்ணுறாங்க. சைடில் இருக்கிற லேண்ட் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் இருக்குங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் அந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் ரெடி பண்ணிக்கலாம். இல்லை பின்னாடி ஒரு வீடு எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பட்டணமில் நாச்சிவாலைன்ற ஊருக்குள்ளே அமைஞ்சிருக்குங்க.
வீடு பிடிச்சிருக்கவங்க மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க contact நம்பர் contact பண்ணுங்கள். பாருங்கள், சுற்றி எவ்வளோ வீடு அமைஞ்சிருக்குன்னா ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு தங்கமான வீட்டில் சந்திக்கலாம். Thank you friends.